வெற்றிகரமாக பாமகவுடைய பொதுக்குழு கூட்டத்தை முடிச்சிருக்காரு அன்புமணி ராமதாஸ். அதே மாதிரி மகளிர் அணி மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காரு டாக்டர் ராமதாஸ். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து திரண்டிருக்காங்க. ரெண்டு பக்கமே ஆதரவு இருக்குது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்திட்ட வந்து அந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தீர்மானங்கள், தனக்கு தான் அதிகாரம் இருப்பதற்காக சொல்லப்பட்ட அந்த தீர்மானங்கள் எல்லாத்தையுமே வந்து அன்புமணி ராமதாஸ் தேர்தல் ஆணையத்தை சமர்ப்பிக்க போகிறாரு. இந்த சூழ்நிலை பாமக யார் பக்கம் போக போகுது, யார் கீழே கிடைக்க போகுதுங்கிற குழப்பமான சூழ்நிலை இருக்கிற நேரத்தில் தான் மாநாட்டில் என்ன பேசியிருக்காரு டாக்டர் ராமதாஸ்? நான் தான் எல்லாம், யார் எது சொன்னாலும் காதை கொடுத்து கேட்காதீர்கள், காதில் வாங்கி கொள்ளாதீர்கள், நான் முடிவெடுப்பேன், பலமான கூட்டணியை நான் அமைப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதேமாதிரி அன்புமணி சொல்லியிருக்காரு, இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் நான் பிரம்மாண்ட கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருடைய சொல் பாமக மத்தியில் எடுபட போகிறது, தேர்தல் ஆணையம் யாருடைய குரலை கேட்கப் போகிறது என்பது தேர்தல் நேரத்தில் தெரியும் என்றாலும் இப்போதைக்கு பரபரப்பான ஒரு சூட்டை தான் பாமக கிளப்பியிருக்கிறது.